Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சோசியல் மீடியால ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்காங்க. vijay போய் மன்னிப்பு கேட்டார் தெரியுமா அப்படின்னு. அதற்கான காரணம் என்ன சார்? எந்த படத்துக்காக vijay போய் மன்னிப்பு கேட்டார்?
அதாவது தலைவா அப்படின்னு ஒரு படத்தில் vijay நடித்தார். அது வந்து ஒரு வழக்கமான ஒரு மசாலா படம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாயகன் படத்தை உல்டா பண்ணிய ஒரு கதை தான் அது.
ம்.
அப்பாவுக்கு பிறகு மகன் வந்து அந்த இடத்துக்கு வர்றாரு அப்படிங்கிற அது ஒரு வழக்கமான கதை தான். ஆனால் என்னென்னா தலைவா அப்படிங்கிற அந்த தலைப்பும் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டைம் டு லீட் அப்படின்னு வந்து ஒரு பைலைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் ஜெயலலிதாவுடைய கோபத்துக்கே காரணம். அப்போ அந்த படம் முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆக முடியாத அளவுக்கு அரசு தரப்பிலிருந்து அதுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்போனால் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து சந்திரபிரகாஷ் ஜெயின், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபைனான்சியர். அவர் தான் அந்த படத்தை தயாரிச்சிருந்தார். இப்போ படமே ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது இப்போ என்ன பண்ணுறதுன்னே ஒரு தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை.
ம்.
அப்போ vijay என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நானே வந்து சிஎம் கிட்ட போய் வந்து விளக்கம் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடை பண்ணுறேன் அப்படின்ட்டு இங்கிருந்து கொடநாடுக்கு வந்து அவர் கிளம்புறாரு.
ம்.
அப்போ அவருடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை முதலமைச்சர் வந்து யார் வேணாலும் போய் வந்து சந்திச்சிட முடியாதுன்னு, எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு புரோட்டோக்கால் இருக்குது, அதனால் போக வேணாம் அப்படின்னு அவர் தடுத்திருக்காரு.
புரோட்டோகால்ஸ் இருக்கு.
ஆனால் vijayக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு 39-40 வயசு அவர். அந்த இளம் கன்று பயமறியாது அப்படிங்கிற மாதிரி இல்லை இல்லை அவங்கள மீட் பண்ணி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு அவர் கிளம்பிட்டார். இந்த தகவலை நமக்கு சொன்னதே எஸ்ஏசி தான்.
ம்.
நான் எவ்வளவோ சொன்னேன் சார், அவர் வந்து கேட்கவே இல்லை, அப்படி கிளம்பி போனார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் இவர் கொடநாடு போய் ஜெயலலிதாவை அவரால் சந்திக்க முடியல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த புரோட்டோக்கால் அடிப்படையில் அவருக்கு வந்து நேரம் கொடுக்கல.
நேரம் கொடுக்கல.
அதே நேரம் நான் என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து vijay வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து மீடியாக்களில் வந்து பகிரப்பட்டது.
ம்.
என்னோட ஜெயலலிதா மேலே மிகப்பெரிய அன்பும் மரியாதையும் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டார்.
ம்.
அப்போ இந்த வீடியோவையும் அவர் கொடநாடு போய் அவங்கள சந்திக்க முடியாமல் திரும்பி வந்ததையும் நீங்கள் தொடர்பு படுத்தி பார்த்தா இடையில என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, இப்போ ஜெயலலிதாவுடைய கோபத்தை தணிக்கிற மாதிரி நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு அவருக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த அடிப்படையில் தான் அந்த வீடியோ போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைவா படத்தினுடைய பைலைனாக அந்த டைம் டு லீடு இருந்துச்சுல, ஆனால் படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த பப்ளிசிட்டியிலிருந்து அந்த வார்த்தையை வந்து அவங்க தூக்கிட்டாங்க.
இந்த வசனம்.
ஸோ அதுக்கு அப்புறமா தான் அந்த படம் ரிலீஸ் ஆவதற்கான ஒரு சூழலே வந்து இங்கே உருவானது.
ம், ம். ம். அப்ப விஜய்க்கான அரசியலுக்கான அந்த தூண்டுதல் அப்படின்னு ஏற்படுத்தின படம் வந்து தலைவா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல அதுக்கு முன்னாடி போய் நம்ம காவலன்ல இருந்து அதை பார்க்கணுமா?
ஆமாம், தலைவா கிடையாது. அதுக்கு முன்ன இந்த சம்பவம் நடந்தது 2013. அப்போ ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. அதுக்கு முன்னே 2011 கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது இன்னொரு படமும் அரசியல் ரீதியாக இவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. அது வந்து காவலன் அப்படிங்கிற படம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரெட் ஜெயண்ட் எப்படி வந்து திமுக மேலிடத்தின் ஆசியோட வந்து இந்த படத்துறையில வந்து அவங்க கோல வச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அந்த மாதிரி அன்றைக்கு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் நிறுவனம், அதாவது சன் நெட்வொர்க்கு நிறுவனம் வந்து இங்கே ஒரு பெரிய அளவில் அப்பர் ஹேண்ட் எடுத்திருந்தாங்க.
ம்.
அவர்களால் அந்த படத்துக்கு வந்து பிரச்சனை வந்தது. அப்போ இதே மாதிரி தான் பெரிய அளவில் சந்திரசேகர்லாம் ரொம்ப ரியாக்ட் பண்ணார், இவரும் கூட வருத்தப்பட்டார். இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு வந்ததுக்கு இந்த சம்பவங்கள் தான் காரணம்.
ம்.
முக்கியமாக அந்த காவலன் படத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நெருக்கடி தான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சியிலையும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது. அப்போ திமுக அதிமுக யார் ஆண்டாலும் நமக்கு வந்து தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய நடிகருங்கிறத கூட இவங்க கன்சிடர் பண்ணுறதில்ல. அப்போ சினிமாவை விட அரசியல் தான் ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் அப்படிங்கிற அந்த யதார்த்தம் அவர்களுக்கு அப்போ வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
அதுக்கப்புறம் தான் அரசியலை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்னு வந்து அவங்க அங்கே நகர ஆரம்பிச்சாங்க.
ம். ம். vijay வந்து ஒரு மாதிரி கமர்ஷியலான ஒரு ஆக்டரா தான் வந்தாரு. ஆனா அவங்க அப்பா எஸ்ஏசி வந்து அப்பவே அந்த காலகட்டங்கள்லயே கம்யூனிசம் சார்ந்த ஒரு படங்கள் எடுத்தது. அவருக்கு ஒரு அரசியல் புரியும்ல சார். இதை பேசினா யாரு டிஸ்டர்ப் ஆவாங்க அப்படின்லாம் அவருக்கு புரியும். அந்த புரிதல் அவருக்கு இருக்கும்ல.
இல்லை, நிச்சயமா. பட் ஆனால் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காவலன் படத்தில் வந்து அரசியல்லாம் எதுவுமே கிடையாது.
இல்ல. ஆமா.
அங்கே இருந்தது முழுக்க முழுக்க ஒரு வியாபாரம் தான்.
ஆ.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த முன்னணி நடிகர்கள் நடித்த படங்களை எல்லாமே இப்போ திமுக சார்ந்த அந்த நிறுவனங்கள் வந்து கைப்பற்ற துடிச்சாங்க. அவர்களிடம் கொடுக்கப்படாத படத்துக்கு வந்து அவங்க நெருக்கடி கொடுத்தாங்க. இதான் காவலனில் நடந்த விஷயம்.
ம்.
தலைவாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தை வந்து அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தை ஒருவேளை ஜெயலலிதா பார்த்துருந்தா இந்த படத்துக்காக நம்ம இப்படியெல்லாம் பண்ணோம் அப்படின்னு நிச்சயமா வருத்தப்பட்டிருப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு அரசியல் துளியும் இல்லாத ஒரு மசாலா படம் தான் அந்த தலைவா படம்.
ஆனா அந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கிறப்ப ஒரு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுறது, நீதான் நீதி வழங்கணும்னு சொல்றது, கை லாஸ்டா நின்னு ஒரு மாடியில் நின்னு அந்த கையை தூக்குறது, இது மாதிரியான காட்சிகள்லாம் பார்க்கிறப்ப ஒரு அரசியல் சார்ந்த படமா தானே அப்ப எல்லாம் பார்க்கப்பட்டுச்சு.
அந்த அதான் அந்த தலைப்பு. ஆமா, அதான் என்னன்னா அந்த ட்ரைலர் டீசர் வந்து அப்படி ஒரு எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் படமா பார்க்கும்போது சத்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இருப்பார். இவர் வந்து இந்த சாயலே இல்லாமல் ஆஸ்திரேலியா மாதிரி ஃபாரின்ல படிச்சுக்கிட்டு இருப்பாரு.
ம், ம். ஃபாரின்ல இருப்பாரு.
அப்பா இறந்த பிறகு அந்த இடத்துக்கு இவர் வருவாருங்கிற ஒரு வழக்கமான ஒரு கதை தான்.
ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்க்கான கதை தான்.
இதே மாதிரி எத்தனையோ படங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம்.
ம், ம்.
ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ vijay வந்து ஒரு அரசியல் ஆர்வம் உள்ள நடிகர், எந்த நேரத்திலையும் அவர் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிற அந்த அந்த மாதிரியான ஒரு பில்டப் இருந்த நேரத்தில் இப்படி ஒரு படம் வந்ததை பார்த்தீங்கன்னா இவங்க அரசியலாக அதை வந்து பொருத்தி பார்த்துட்டாங்க.
ம், ம். ம், ம்.
அதுதான் அந்த சிக்கலுக்கெல்லாம் காரணம்னு நினைக்கிறேன்.
இந்த சமயத்துல மதுரை ஒரு சில நகரங்கள்ல ஒட்டப்பட்ட போஸ்டர் அப்படின்றது ரொம்ப பேசு பொருளா மாறுனுச்சு. vijay வந்து வருங்கால முதல்வரே அப்படின்லாம் ஒட்டப்பட்ட போஸ்டர். உடனடியா இதுக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கோவப்பட்டாங்க. அதிமுக ரொம்ப குதிப்படைஞ்சு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. இந்த தகவலோட பின்னணி என்ன சார்?
இல்லை, அதான் பொதுவாக இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு பக்கம் ரசிகர்கள் ஆர்வ கோளாறுல போஸ்டர் ஒட்டுவாங்க, இன்னொரு பக்கம் இந்த நடிகர்களே அப்படி ஒரு போஸ்டரை ரெடி பண்ணி ரசிகர்கள் பெயரில் வந்து ஒட்ட வைப்பாங்க.
ம். ம்.
ரெண்டுமே நடக்கும்.
ம், ம்.
vijay பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாவது சொன்னது நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னன்னா இது வெறுமனே ரசிகர்கள் ஆர்வ கோளாறுல ஒட்டினதா அதை எடுத்துக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா ஆரம்பத்திலிருந்து, அதாவது vijay வந்து இந்த நாளைய தீர்ப்பு, ரசிகன், செந்தூரப்பூ இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கிற காலகட்டத்திலேயே அந்த ரசிகர் மன்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எஸ்சிஎஸ்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ஓகே. ம்.
அவருடைய ஆஃபீஸ்க்கு போனீங்க அப்படின்னா ஆஃபீஸ் உள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டுக்கட்டாக போஸ்டர்கள் கிடக்கும். அதுக்கப்புறம் அந்த கிரீட்டிங்ஸ் கார்டு மாதிரி இந்த ரசிகர்களுக்கு அனுப்புகிற அந்த ஃபேன் மெயில் எல்லாமே இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் கேலண்டர், நோட் புக்கு எதை திறந்தாலும் அதில் விஜயினுடைய படம் இருக்கும்.
ம், ம்.
ஸோ ஆரம்பத்திலிருந்தே அந்த ரசிகர் மன்றத்தினுடைய கட்டமைப்பு வந்து அவங்க ரொம்ப கவனம் செலுத்துனாங்க. ரசிகர் மன்றம் சார்பாக ஒவ்வொரு ஊரில் என்ன போஸ்டர் ஒட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கு ரெடியாகி அங்கு அனுப்பப்பட்டதாக நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அதனால் இப்போ நீங்கள் குறிப்பிடுகிற அந்த வருங்கால முதல்வரே அப்படிங்கிற அந்த போஸ்டரும் கூட இவர்கள் ரெடி பண்ணி வந்து அங்கே ஒட்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ இது நமக்கே தெரியும் போது ஆட்சியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமா தெரியும்.
ம்.
ஏன்னா உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கு, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்க விசாரிக்க தான் செய்வாங்க.
அவங்களுக்கு தெரியும். ம். ம், ம்.
அப்படி இருக்கும்போது அதன் காரணமாகவும் அந்த ரியாக்ஷன்லாம் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
மன்னிப்பு கேட்டாரா சார் vijay? உண்மையுமே அன்னைக்கு கொடநாடு போனாருன்ற வரைக்கும் எல்லாருக்குமே செய்திகள் தெரிஞ்சது. அவர் வெயிட் பண்ணாரு, நேரம் கிடைக்கலன்ற வரைக்கும் தெரியும். அவர் மன்னிப்பு கேட்டாரா?
இல்லை, மன்னிப்பு கேட்கல, அதெல்லாம் ஒரு பெரிய வார்த்தை. நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும்.
ம்.
என்னன்னா vijay அவங்கள சந்திக்க போறாரு, சந்திப்பதற்கான அனுமதி கிடைக்கல. அதே நேரம் ஜெயலலிதாவுடைய மூடு என்ன அப்படிங்கிறது அவருக்கு கன்வே பண்ணப்படுறாங்க.
ம்.
அம்மாவுக்கு ஏன் உங்க மேல கோபம்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான்.
ஓகே.
அப்ப அவருடைய கோபத்தை தணிக்கிற மாதிரி நீங்க இப்படி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு அவருக்கு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் அவர் ஒரு வீடியோ போடுறார். அந்த வீடியோ இன்னும் இணையத்துல இருக்கு, யார் வேணாலும் பார்க்கலாம். அவர் ஒரு மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்தினதா எனக்கு தெரியல.
இல்ல.
உங்க மேல ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்கேன், அன்பு வச்சிருக்கேன்னு அவங்களை ப்ளீஸ் பண்ற மாதிரியான, ப்ரைஸ் பண்ற மாதிரியான பேச்சு தான் அதுல இருக்குமே தவிர இல்லை மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன இருக்கு.
ம். ம், ம். ம்.
இன்னொன்னு, வெளிப்படையா vijay என்ன தப்பு பண்ணார் மன்னிப்பு கேட்கறதுக்கு? அதனால அதெல்லாம் ஒண்ணு இல்லை.
ஆ.
இன்றைக்கு அரசியல் களத்துக்கு வந்து அவர் திமுகவை விமர்சிக்கும் போது இது போன்ற பழைய விஷயங்களை எல்லாம் கிளறி விஜயை வந்து அசிங்கப்படுத்த நினைக்கிறாங்க.
ம், இன்னும் ஒரு சிலர்லாம் ரொம்ப இறங்கி போய் vijay வந்து தனிப்பட்ட ரீதியில விமர்சனமும் முன் வைக்கிறாங்களா, அவரோட கேரக்டர் இப்படிதான் இருக்கு, அவர் இப்படிதான் இருக்காரு அப்படின்னு. அதெல்லாம் எப்படி சார்? அதெல்லாம் அரசியலுக்கு வந்தா இதெல்லாம் தாங்கி தான் ஆகணும் அப்படின்ற இடத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கா?
அதாவது ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் மற்றவர்கள் விமர்சிக்கிற அளவுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து vijay வந்து ஒரு இழிவான மனிதர்லாம் கிடையாது.
ம்.
மிக மிக பண்பான ஒரு கேரக்டர் தான் vijay. இந்த சர்டிஃபிகேட்டை நான் கொடுக்கும்போது இதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம்.
ஒரு விஜயினுடைய ரசிகர் விஜய்க்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்து இந்த திரைத்துறையில வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கேன், பல நடிகர்களோட ரொம்ப நெருக்கமாக பழகியிருக்கேன்.
ஏன்னா நீங்க எந்த நடிகரையும் அப்படி பிரைஸ் பண்ண மாட்டீங்க. ம். ம், ம்.
அப்படி பார்க்கும்போது இவர் எப்படி, இவர் எப்படி, இவர் எப்படின்னு பார்க்கும்போது விஜயினுடைய கேரக்டர் வந்து மற்ற ஹீரோக்கள் எல்லாரையும் விட ஒருபடி மேலானது அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் கணிக்கிறேன். ஆனால் vijay பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய முதல் படத்திலிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம், ம். ம், ம், ம்.
புரியுதா இல்லையா? எப்பயுமே சினிமாவில் என்ன உள்ள சினிமாக்காரர்களுடைய தேசிய குணம் என்ன அப்படின்னா, வாய்ப்பு தேடும் போது ஒரு மாதிரி இருப்பாங்க, வாய்ப்பு கிடைத்த பிறகு வேற மாதிரி மாறுவாங்க, அந்த வாய்ப்பு கிடைத்த படம் வெற்றி அடைந்த பிறகு வேற மாதிரி மாறுவாங்க.
ஒரு 3 டைமென்ஷனா மாறுவாங்க சார்.
ஆமா, அந்த வெற்றி வந்து தொடர்ந்து வெற்றியாக கிடைக்கும் போது அவர்களுக்கு கொம்பு முளைத்து அவர்கள் காலே வந்து பறக்க ஆரம்பிச்சிடும்.
பறக்கும்.
இதுதான் இங்க இருப்பவர்களுடைய இயல்பு. அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ம்.
அதுதான் சினிமாவில் பல பேருடைய கேரக்டரா இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கிடையாது. இந்த பாசாங்கு அதெல்லாம் இல்லாத ரொம்ப எளிமையான இயல்பான ஒரு கேரக்டர்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் தான் சொல்றேன், அவர் அரசியலுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறதுனாலேயே நீங்கள் அவர் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்புடைய விஷயமே இல்லை.
ம். ம்.
அதே நேரம் இது போன்ற அந்த தனிப்பட்ட தாக்குதல்களையும் விமர்சனங்களையும் நீங்கள் அரசியலுக்கு வந்த பிறகு எந்த காலத்திலையும் தவிர்க்கவே முடியாது.
ம்.
இப்போ பெரிய உதாரணம் கருணாநிதி.
முடியாது. ம்.
அவர் திமுக என்கிற அந்த பேரியக்கத்தின் தலைவராக அவருக்கு ஒரு நீண்ட நெடிய அரசியல் வரலாறு இருக்கு.
ம்.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மற்ற எதிர்கட்சியை சேர்ந்தவர், பாஜக போன்ற கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் கருணாநிதியை வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தார் அப்படின்னு மிக கேவலமாக கொச்சையாக வந்து அவங்க விமர்சனம் பண்றதெல்லாம் பார்க்குறோம்.
விமர்சிக்கிறாங்க.
அதனால இது போன்ற விமர்சனம் விஜய்க்கு இன்னைக்கு இல்லை, இன்னும் 50 ஆண்டுகள் கழித்து vijay வந்து இது போல் விமர்சிக்கிற கூட்டம்ங்கிறது இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதை நிச்சயமா நம்ம தவிர்க்கவே முடியாது,
இன்னும் எலெக்ஷன் நெருங்குற சமயத்துல கேரக்டர் அசாசினேட் அளவுக்கு நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நடக்கும். ஆனா இதுல என்ன பெரிய வருத்தம் அப்படின்னா, ஒரு அடிமட்ட தொண்டன் அல்லது எந்த புரிதலும் இல்லாத ஒருத்தன் பாமரன் வந்து விஜயை பத்தி அப்படி விமர்சிக்கிறான் அப்படின்னா அதை நம்ம வந்து கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனா MRK போன்ற ஒரு அமைச்சர்களே ஒரு பொது வெளியில் vijay வந்து இந்த மாதிரி வந்து பேசுறது, சேகர்பாபு போன்றவர்கள் பேசுறது தான் நமக்கெல்லாம் ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுக்குது.
ம். Panneerselvam பேசுறாங்க, சேகர் பாபு பேசுறாரு. ம்.
என்ன காரணம் அப்படின்னா, திமுகங்கிறது ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி.
ம்.
அந்த கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் இந்த மாதிரி இழிவாக மலிவான விமர்சனங்களை முன்வைக்கிறது சரியான விஷயம் இல்லை.
சார், அதுல அந்த 2013ல இருந்து கொஞ்சம் நம்ம பின்னாடி போனோம் அப்படின்னா, செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து vijay நெருக்கமாக இருந்தாரு, அதிமுகவுக்கு நெருக்கமாக இருந்தாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதிமுகவோட வெற்றிக்கு வந்து நாங்க அணிலாக உதவினோம் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, இதோட பின்னணி எல்லாம் என்ன சார்?
இல்ல அதுதான். அப்ப பாத்தீங்கன்னா இந்த திமுக வந்து திமுகவால் இவர்கள் பாதிக்கப்படும் போது அப்போ என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அப்போ ப்ரோ ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை வந்து vijay தரப்பு வந்து எடுத்தாங்க.
ம்.
அதாவது அவருடைய அப்பா அந்த காலம் ஏன் இப்படி சொல்ல vijay எடுத்தாருன்னு நான் சொல்லாமல் ஏன் vijay தரப்பு அவருடைய அப்பா அப்படின்லாம் சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அரசியல் ரீதியான எந்த நகர்வும் முன்னெடுப்புமே vijay எடுக்கலை.
ஓகே.
அவருடைய அப்பாவுடைய விருப்பப்படி அவர் என்ன நினைச்சாரோ அதுதான் நடந்தது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் vijay கூட ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், எனக்கு எதுவுமே தெரியாது, அப்பா சொல்லுவார், இவரை பாருங்கன்னு சொல்லுவார், இவர்கிட்ட பேசுங்கம்பாரு, நான் பேசுவேன்.
ம்.
இது மாதிரி ஒரு ஃபோன் வரும், அவங்க வந்து நீங்கள் வர்றீங்களான்னு கேட்பாங்க, ஆமாம் வர்றேன்னு நீ சொன்னால் போதும் அப்படிம்பாரு. அதே மாதிரி நான் சொல்லிட்டு வச்சிருவேன், அந்த பேசுனது யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு.
இது சினிமா சார்ந்து மட்டுமா சார்? இல்ல நெறைய அரசியல் ரீதியா சொல்றீங்க.
இல்லை அரசியல் ரீதியாக நான் சொல்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியாக எனக்கு ஒரு பெரிய ஆர்வமே கிடையாது, எங்கள் அப்பா என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் பண்ணேன் அப்படின்னு vijay சொன்னார்.
ம், ம்.
எதுக்கு இது சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டத்தில் நடந்த இந்த அரசியல் முன்னெடுப்புகள் எல்லாமே எஸ்ஏசியின் விருப்பப்படி நடந்தது தான்.
ம்.
அப்போ அந்த காவலன்ல இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது அவர் வந்து திமுக மேலே கோபம் அடைகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் எஸ் ஏ சந்திரசேகரனே ஒரு திமுக அனுதாபி தான்.
ஓகே.
என்ன இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கருணாநிதி கதை வசனத்தில் இவர் படமெல்லாம் எடுத்திருக்காரு.
ஓ!
ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கருணாநிதியோடும் நெருக்கமாக இருந்த ஒரு இயக்குனர் தான். அப்பேற்பட்ட நம்ம பையனுடைய படத்தையே திமுக மேலிடத்தினுடைய குடும்பம் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்களேங்கிற அந்த கோபத்தில் அடுத்து நடந்த தேர்தலில் இவங்க வந்து அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அப்பதான் இவங்க வந்து ஜெயலலிதாவை சந்திச்சது, அந்த தேர்தலில் இவங்களை ஆதரவு கொடுத்தது.
ம். ம். ம்.
ஸோ அதைத்தான் அவங்க பின்னால் வந்து அதிமுகவுடைய வெற்றிக்கு நாங்கள் அணிலாக உதவினோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
உதவினோம்.
ஸோ அந்த அளவுக்கு அந்த அந்த தேர்தலில் இவர்கள் அதிமுகவோடு நெருக்கமாக இருந்தாங்க. அதுக்கு அப்புறமா தான் தலைவா படத்தில் வந்து ஜெயலலிதாவே வந்து இப்படி நடந்துக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டது.
ம், ம், ம்.
அப்போதான் அவங்க ரொம்ப விரக்தி அடைஞ்சது.
ம்.
என்னன்னா, இப்போ நாம் வந்து கொள்கை ரீதியாக எந்த கட்சியோடு நெருக்கமாக இருந்தோமோ அவங்களும் நமக்கு எதிராக இருக்காங்க, எந்த கட்சிக்காக தேர்தல் வேலை பார்த்தோமோ அவங்களும் நமக்கு எதிராக மாறிட்டாங்களேங்கிற கடுப்புல தான் சரி ஓகே திமுக வேணாம் அதிமுக வேணாம், இப்போ நாம வந்து தனியாக ஒரு கட்சி தொடங்கி அரசியலுக்கு வரணுங்கிற அந்த முடிவை வந்து ரொம்ப வேகம் எடுத்தது இந்த சம்பவங்களுக்கு பிறகுதான்.
ம், ம். சார் இதுல குறிப்பா அந்த தலைவா படம் வந்து இது மாரி ரிலீஸ் ஆகாம தள்ளி போகுது அப்படின்ற சமயத்துல, vijay ரசிகர்கள் பொதுவா அப்பல்லாம் என்ன மனநிலை சார் இருந்துச்சு? நீங்க அத ரொம்ப ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அந்த தலைவா படம் ரிலீஸ் ஆகாம இருந்தப்ப எது மாரி சூழ்நிலை இருந்துச்சு?
இல்லை, அது வழக்கமாக தான். ஒரு நடிகருடைய படம்னா எல்லாரும் அந்த ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா ஒரு ஏமாற்றம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு தான் அப்போ இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கு இப்போ இருக்கிற மாதிரி வந்து சோசியல் மீடியாக்கெல்லாம் ஒரு பெரிய அளவில் ஒரு வீச்சு வந்து அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது இப்போ.
கிடையாது. ம்.
அதாவது அது ஒரு முக்கியமான காரணம். ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்றைக்கு சோசியல் மீடியா வந்து ஆக்டிவாக இருந்திருந்தால் அதனுடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருந்திருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறுமனே அவர்களுக்குள் வருத்தப்பட்டிருக்கலாம், புலம்பிருக்கலாம், கோபப்பட்டிருக்கலாம். அது ஒரு பெரிய அளவில் அது வெளியில வரல.
ம், சார், இப்ப தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த பவன் கல்யாண் அவர்கள் பேசுறப்ப என்டிஏ கூட்டணி வந்து ஆட்சிக்கு வரும், நம்ம வந்து நல்லா ஒர்க் பண்ணா மக்கள் வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்றாங்க. கூடவே இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, இந்த கூட்டணிக்குள்ள vijay இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அது வந்து நேரம் வரப்ப முடிவெடுக்கலாம், அப்போது இப்படி அந்த சூழல் இப்போதைக்கு அப்படி இல்லை அப்படின்லாம் சொல்றாரு. பவன் கல்யாணோட திட்டம் என்ன சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்? பாஜக அவரை யூஸ் பண்ணுவாங்களா 2026 பொறுத்த வரைக்கும்?
இல்லை, நிச்சயமாக. ஏன்னா இப்போ ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பவன் கல்யாண் வந்து ஜனசேனா கட்சியின் தலைவராக மட்டும் இல்லை, பாஜகவின் முகமாகவே அவர் மாறிட்டு இருக்காரு இப்போ.
அந்த லட்டு விவகாரமெல்லாம்.
ஆமா, இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவர்களுக்கு மோடிக்கும் தெரியும், அமித்ஷாக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் நம்ம வண்டி வந்து செல்ஃப் எடுக்காது அப்படின்னு. அப்போ பவன் கல்யாண் என்கிற இந்த சினிமா நடிகரை இங்கே களத்தில் இறங்கி பாஜகவினுடைய முகமாக இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணுவதற்கு பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அதே நேரம் பவன் கல்யாண் இங்கே வந்ததுல ஒரு சின்ன நன்மை ஒன்று நடந்திருக்கு. என்னன்னா, இது நாள் வரைக்கும் vijay மீது பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனம் என்ன வைக்கிறாங்க, விமர்சனம் இல்லை, vijay குறித்து ஒரு செய்தி, இவர் வந்து பாஜக கூட்டணிக்கு போறாரு, நாங்கள் எல்லாமே பேசி முடிச்சிட்டோம், உரிய நேரத்தில் நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவை சேர்ந்த தலைவர்களும் பாஜகவை சேர்ந்தவர்களும் சொல்லுவதாக ஒரு தகவல் இருக்கு.
பாஜகவோட பி டீம் அவங்களும் சொல்றாங்க, பிஜேபியும்.
இந்த தகவலை ஒரு பெரிய அளவுல பரப்பிட்டு இருக்காங்க. vijay வந்து பாஜகவுடைய பி டீம் தான், அவர் கண்டிப்பா அந்த கூட்டணிக்குள்ள போறாரு, எஸ்பி வேலுமணி சொல்லிட்டாரு, ஆர்பி உதயகுமார் சொல்லிட்டாரு, நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஃபுல்லா பரப்பிட்டு இருக்காங்க.
நயினார் சொல்லிட்டாரு.
இப்ப அப்படி ஒரு கேள்வி வந்து பவன் கல்யாணியிடம் முன்வைக்கும் போது அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப இதன் மூலமே தெரிஞ்சுக்கலாம், இதுவரைக்கும் தவெகவோடு பாஜக கூட்டணி குறித்து எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடக்கலை, அதுதான் உண்மை. இன்னொன்னு, நான் ஏற்கனவே பல பேட்டில் சொல்ற மாதிரி பாஜகவை தங்களுடைய கொள்கை எதிரியா வந்து இவர் அடையாளப்படுத்தியிருக்கார். அப்படி இருக்கும்போது எந்த காலத்திலுமே பாஜக கூட்டணியோடு தவெக போகாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதை தாண்டி போனாங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் தற்கொலை தான். அதை வந்து நிச்சயமா vijay செய்ய மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதாவது எதிர்காலத்தில் இது வந்து ஒரு கற்பனையா சொல்றேன், தவெக ஆட்சிக்கு வந்து அந்த நேரத்தில் ஒன்றியத்தை பாஜக ஆண்டுகிட்டு இருக்கும்போது இன்றைக்கு ஸ்டாலின் வந்து பாஜகவோட ஒரு இணக்கமான ஒரு உறவு வைப்பது போல் vijay வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா அரசு அப்படிங்கும்போது இதெல்லாம் நீங்க தவிர்க்கவே முடியாது. ஆனா கட்சி ரீதியா வந்து அப்படி ஒரு கூட்டணி வைப்பாரா அப்படின்னா நிச்சயமா மாட்டார்.
ஆனா அவரும் எப்படி ரைடுக்கு வந்து எல்லாரும் பயப்படுற மாதிரி vijay வந்து மாஸ்டர் படத்தப்ப வந்த ரைடுக்கே வந்து பயந்தாரு. அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கிறதா? vijay வந்து அந்த அளவுக்கு நீங்க tamilagavetrikazhagam எதுக்கு வந்து கரைப்படியாத கட்சி அப்படின்ற நரேட்டிவ் எல்லாம் வந்து vijay மேல வைக்காதீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்களே.
இல்ல, தவெக மீது கரைப்படியாத கட்சி தானே இப்ப. அந்த கட்சி மீது என்ன கரை இருக்கு சொல்லுங்க? அவங்க எங்கேயாவது ஊழல் பண்ணிட்டாங்களா? இல்ல எங்கேயாவது வந்து டாஸ்மாக் ஊழல்னு ஒரு 1000 கோடியை வாங்கி அடுக்கி வச்சுட்டாங்களா பனையூர் அலுவலகத்தில்? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. தவெகவை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிடம் வரை கரைப்படியாத கட்சி தான்.
பட் ஆனா அவங்க தலைவர் சினிமால வாங்கக்கூடிய பணம் பாக்குறப்ப அது ஒயிட் பிளாக் மணியா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவர் வந்து ஒரு இடி ரைடுக்கே பயந்தாரு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
அதே நேரம் இல்ல, அதாவது பாத்தீங்கன்னா சினிமா நடிகர் நீங்க vijay குறித்து நம்ம விமர்சனம் பண்ணலாம், கண்டிப்பாக கருப்பு பணத்துல சம்பளம் வாங்கியிருப்பாரு அல்லது வாங்கினார் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்கு உண்மைதான், அது அதுல மாற்றமே இல்லை. மிக சமீப காலமாகத்தான் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்புங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு முழுக்க முழுக்க வெள்ளை பணமாக வாங்கு, கணக்கில் காட்டுகிற பணத்தை வாங்குவது அல்லது அதிகபட்சமாக கணக்கில் காட்டப்படுகிற பணத்தை சம்பளமாக வாங்குறதுங்கிற நிலைமையே ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா 10 கோடி சம்பளம் அப்படின்னா 9 கோடியை கருப்பு பணமாக வாங்கிட்டு 1 கோடியை தான் கணக்கில் காட்டினாங்க. அதுதான் இங்கே நடந்தது. அதற்கு விஜயும் விதிவிலக்காக இருக்க மாட்டார், அதுல மாற்றமே இல்லை. நம்ம கேள்வி என்னன்னா, தவெக என்கிற கட்சியும் தவெகவின் தலைவரான விஜயும் எந்த வகையில கரைப்படிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. அப்படி அவர் கிடையவே கிடையாது.